வணக்கம். மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட் இரு மாநிலங்களுக்கான சட்டப்பேரவை தேர்தல் நடந்து முடிந்து வாக்கு எண்ணிக்கை இன்னும் சற்று நேரத்தில் தொடங்கவிருக்கிறது. இரண்டு மாநிலங்களுமே இரண்டு பெரிய தேசிய கட்சிகளுக்கும் மிக முக்கியமான மாநிலங்களாக இருக்கிறது. ஜார்க்கண்டை பொறுத்த வரைக்கும் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா அந்த கட்சிக்கான ஒரு ஆட்சியாக இருந்த நிலையில் அதில் பல்வேறு சிக்கல்கள் இருந்த நிலையில் தற்பொழுது அதில் ஆட்சி மாற்றம் நிகழுமா என்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. மற்றொரு வகையில் மகாராஷ்டிரா மிகப்பெரிய மாநிலங்களில் ஒன்று. அந்த மாநிலத்தில் பல்வேறு பிரதான கட்சிகளில் பிளவுகள் ஏற்பட்ட நிலையில் எந்த பிரிவினருக்கான ஆதரவு மக்களிடம் கிடைக்கும் என்ற அந்த எதிர்பார்ப்பு மிகப்பெரியதாக இருக்கிறார்கள் என்ற அந்த விஷயத்திற்கான அந்த முடிவிற்கான வர முடியாத ஒரு தேர்தலாக இந்த தேர்தல் அமைந்திருக்கிறது. நம்மோட செய்தி அறையில் இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு செய்தியாளர் முகிலனிடம் கேட்கலாம். முகிலன், இப்போ மகாராஷ்டிராவை பொறுத்த வரைக்கும் முதல்ல மகாராஷ்டிரா பத்தி பேசலாம். அங்க இருக்கக்கூடிய அந்த தேர்தல் நிலவரம் என்பதும் பிரச்சாரம் என்பதும் என்னவாக எடுத்து செல்லப்பட்டது, அங்க இருக்கக்கூடிய டிசைடிங் ஃபேக்டர்ஸாக என்னென்ன விஷயங்கள்லாம் இருந்தது?
அபிநயா, நீங்க தொடக்கத்திலேயே மிக முக்கியமான ஒரு ஒரு கருத்தை முன் வச்சீங்க. மகாராஷ்டிரா மிக முக்கியமான ஒரு மாநிலம், ஒரு powerful state, financial capital of country. ஒரு அந்த மகாராஷ்டிராக்கான எலெக்ஷன் ஒரு ரொம்ப ஃபியர்ஸ் பேட்டிலாக நடந்ததை நம்ம கடந்த ஒரு இரண்டு வாரங்களுக்கு மேலாக பார்த்துருக்கோம். காங்கிரஸாக இருக்கட்டும் அல்லது பாஜகவாக இருக்கட்டும் இல்லை சிவசேனாவாக இருக்கட்டும், அங்கே இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளுமே அந்த மகாராஷ்டிராவை கேப்சர் பண்ணும் அப்படிங்கிற அவங்களோட முழு முனைப்பை காட்டியதை நம்ம பார்த்துருக்கோம். மகா விகாஸ் அங்காடியா இருக்கட்டும் அல்லது மகா யுக்தி அங்காடியா இருக்கட்டும், அதாவது தேர்தலின் அந்த இறுதி நேரம் வரைக்கும் அவங்களோட அந்த முனைப்பை காமிச்சதை அலையன்ஸ் பார்ட்னர்ஸ்க்கும் பார்க்கப்பட்டது. மகா விகாஸ் அங்காடியா இருக்கட்டும் அல்ல மகா யுக்தி அங்காடியா இருக்கட்டும், அவங்களுக்கு ஒரு டூ மந்த்ஸ் கிடைச்சதை நம்ம பார்த்துருக்கோம். மிக முக்கியமாக மகாராஷ்டிரா பொறுத்த வரைக்கும் ஒரு பேன் ஸ்டேட் இஷ்யூவே பார்க்க முடியாது. அதாவது ஒரு மாநிலத்தில் ஒரு பிரச்சனையை மட்டுமே அங்கே முன்வைத்து அங்கே பிரச்சாரங்கள் நடக்கல. அங்கே இருக்கக்கூடிய அந்த ஆறு ரீஜனுக்கும் ஆறு ஸ்பெசிஃபிக் இஷ்யூஸ் இருக்கு இருக்கு. அதனால இந்த அரசியல் கட்சிகள், அதாவது இரண்டு கூட்டணிகளுமே மகா விகாஸ் அங்காடியா இருக்கட்டும் மகா யுக்தி அங்காடி இருக்கட்டும், அந்த ஸ்பெசிஃபிக் ஆறு ரீஜனுக்கும் ஆறு இஷ்யூக்களை முன்வைத்து அவங்க பிரச்சாரங்களில் ஈடுபடுறதை பார்த்துருக்கோம். மிக முக்கியமாக இப்போ நம்ம நீங்க ஏற்கனவே மிக சரியா குறிப்பிட்டீங்க, அந்த எவ்வளோ எக்ஸிட் போல்ஸ் வந்தாலும் இன்னும் அந்த அங்க இப்போ ஜெயிக்க போறது யாரு அப்படிங்கிற ஒரு டிசைசிவான ஒரு கருத்தை யாருனாலையும் முன்வைக்க முடியல அப்படிங்கறத நம்ம பார்த்தோம். பல ஆண்டுகளாக இந்த மகாராஷ்டிரா எலெக்ஷன்ஸை ஃபாலோ பண்ணக்கூடியவங்களே இந்த தேர்தல் இந்த தேர்தல் முடிவுகள் யாருக்கு சாதகமா வரும் அப்படிங்கிறத அவங்களாலையும் கணிக்க முடியாத ஒரு ஒரு நிலையை இருக்கிறதா நம்ம பார்த்திருக்கோம். மிக முக்கியமாக மகாராஷ்டிரா பொறுத்த வரைக்கும் அங்க மிக முக்கியமாக பேசப்படக்கூடிய பிரச்சனைகள்ல ஒன்று என்னன்னா இந்த ஃபார்மர்ஸ் இஷ்யூ, மிக முக்கியமாக சோயா பீன்ஸுக்கான மினிமல் சப்போர்ட் பிரைஸ். மகாவிகா மகா யுக்தி அங்காடி அவங்க ஏற்கனவே அறிவிச்சிருந்தாங்க, அவங்களோட அந்த எம்எஸ்பி வந்து அவங்க உயர்த்த போறதா அறிவிச்சிருந்தாங்க. ஆனா காங்கிரஸும் அது அது தொடர்பான அந்த தேர்தல் ப்ராமிசஸை பண்ணாங்க. ஆனா அது கடைசி வரைக்கும், அதாவது அந்த ரூரல் ஏரியாஸ் வரைக்கும் அவங்களால கொண்டு சேர்க்க முடியல அப்படிங்கிற ஒரு கருத்தும் முன்வைக்கிறாங்க. மிக முக்கியமாக இந்த மகா யுக்தி அங்காடிக்கான ஒரு ட்ரம்ப் கார்டா பார்க்க பார்க்கறது வந்து அந்த லடுக்கி பெஹன் ஸ்கீம், அதாவது பெண்களுக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபா கொடுக்கக்கூடிய அந்த ஸ்கீம். ஏற்கனவே மகாராஷ்டிரால அதுக்கான அந்த பணிகள் தொடங்கி அந்த அமௌண்ட்டும் கொடுக்க தற்போது கொடுத்துட்டு இருக்காங்க. அதே போல மிக முக்கியமாக என்ன பார்க்கணும்னா இந்த தீபாவளிக்கு முன்னாடி ரெண்டு மாசத்துக்கு, அதாவது ஆயிரத்தி ஐநூறு ஒரு மாசத்துக்கு, அதுக்கு ரெண்டு மாசம் ரெண்டு மூவாயிரம் ரூபா ஏற்கனவே தீபாவளிக்கு முன்னத்து மாசமும் கொடுத்துட்டாங்க. ஆனா காங்கிரஸ் இதற்கு இதை காம்பீட் பண்றதுக்கு வேண்டி மூவாயிரம் ரூபாய் அறிவிச்சிருந்தாங்க. ஆனா அது தேர்தலுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாலதான்.
முகிலன், நீங்க குறிப்பிட்ட மாதிரி இரு பெரும் கட்சிகளும் தங்களுடைய பிரச்சாரங்கள்ல நிறைய விஷயங்கள், அதே மாதிரி தமிழ்நாட்டுல வழங்கப்பட்ட அந்த உரிமை தொகையை அங்கு அறிவிக்கிறது, இந்த மாதிரி நிறைய பிரச்சாரங்களை மேற்கொண்டாங்க. அதற்கான பலன் யாருக்கு கிடைக்க போகிறது அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் உங்களோட இணைகிறோம். தற்போது நம்முடைய செய்தியாளர் சுசித்ரா நம்மோடு இணைந்திருக்கிறார், அவரோடு பேசலாம். சுசித்ரா, இப்போ அங்க வாக்கு எண்ணிக்கைக்கான